விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
தேர்தலில் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவதில் தனக்கு உடன்பாடு இல்லை என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் தேனி தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரன் தேனியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தேனியில் இயற்கை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் உருவாக்கப்படும். இயற்கையை பாதுகாப்பதில் உறுதியாக உள்ளேன். இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையிலும் விவசாயிகளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையிலும் தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்படும். அதேபோன்று தேனி இயற்கை சார்ந்த வளம் வாய்ந்த பகுதி என்றாலும் வளர்ச்சிக்கான திட்டமாக இங்கு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். பின்னர் தேர்தலில் ஓட்டுக்காக பணம் கொடுக்கப்படுவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், ஓட்டுக்கு பணம் வாங்குவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கடந்த முறை நான் இருபத்தி ஓராயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோல்வியடைந்தேன். ஆனாலும் தற்போது வரை மக்கள் கேட்கும் உதவிகளை செய்து வருகிறேன். தேனி மக்களவை உறுப்பினர்களாக நினைக்கிறேன். அவர்களுக்கு முன்னூறு ஐநூறு என்று கொடுப்பது எனக்கு உடன்பாடு கிடையாது என்று தெரிவித்தார். பின்னர் தேனியில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பிரச்சாரம் செய்ய வராதது குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வத்திற்கு ராமநாதபுரம் தொகுதி புதிய தொகுதி, வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு என்னுடன் வந்திருந்தார். ஒன்றாம் தேதிதான் அங்கு அவர் சென்றுள்ளார். அங்கு அவருடைய தேர்தல் பணி காரணமாக அவர் எனக்கு பிரச்சாரம் செய்ய வரவில்லை, மத்தபடி ஒன்றும் கிடையாது என்று பதிலளித்தார்.